Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா எக்கு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, பூரிக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வெங்காயம் வதங்கந்தோம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சி போயிடும், ஸ்மெல் நல்லா இருக்காது. இப்போ நாம் தேங்காய் தக்காளி அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாங்க. 2 தக்காளி ஒரு சின்ன பெத்த அளவுக்கு தேங்காவை அரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நாம் ஏற்கனவே வேக வச்ச ஆற வச்ச முட்டையை நாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் முட்டையை வதக்கிக்கலாம். அடுப்பு மேலே ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு வேக வச்ச முட்டையை போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி பெரட்டிக்கலாங்க. பெரட்டிட்டு அந்த கேப்பில் குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துச்சு. நாம் வதக்கி வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். கடைசியாக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா திக்காய் வந்துடுச்சு. இன்றைக்கி நாம் சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. சுட சுட எக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, பூரி, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்த ஒரு சமையல் வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்ங்க. Thanks for வாட்சிங்.